வணக்கம். புதுவை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை விரிவாக காண்பதற்கு முன்பு தலைப்புச் செய்திகளை காண்போம். நுகர்வோரின் அனுமதியின்றி எதிர்க்கட்சி தொகுதிகளில் உள்ள வீடுகளில் ஸ்மார்ட் மீட்டர் எதிர்க்கட்சி தொகுதி சோதனை எலியா என காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவர் வைத்தியநாதன் கேள்வி. லண்டனில் வேலை வாங்கி தருவதாக கூறி புதுச்சேரி பெண்ணிடம் 36 லட்சம் ரூபாய் மோசடி செய்த வழக்கு நைஜீரியா வாலிபருக்கு தண்டனை விதித்து புதுச்சேரி நீதிமன்றம் பரபரப்பு தீர்ப்பு. 15 ஆண்டுகள் தினக்கூலியாக பணிபுரிந்து வரும் கிராம பஞ்சாயத்து ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய ஆளுநர் அரசாணை வெளியிட வேண்டும். ஊழியர்கள் குடும்பத்துடன் உண்ணாவிரத போராட்டம். இனி விரிவான செய்திகள். புதுச்சேரியில் நுகர்வோரின் அனுமதியின்றி மின்துறை அதிகாரிகள் எதிர்க்கட்சி தொகுதிகளில் உள்ள வீடுகளில் ஸ்மார்ட் மீட்டர் பொருத்திய போது காங்கிரஸ் சட்டமன்ற கட்சித் தலைவர் வைத்தியநாதன் எதிர்ப்பு தெரிவித்து மின்துறை அதிகாரிகளுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.
புதுச்சேரி லாஸ்பேட்டை தொகுதிக்குட்பட்ட பாரதிதாசன் வீதியில் ஒரு வீட்டின் மின் மீட்டர் பழுதானதை மாற்ற கடிதம் கொடுக்கப்பட்டது. இந்த நிலையில் புதுச்சேரியில் வீட்டின் உரிமையாளருக்கு தெரிவிக்காமல் அனுமதியின்றி மின்துறையால் புதிதாக பொருத்தப்பட உள்ள ஸ்மார்ட் மீட்டரை பொருத்தியுள்ளனர். இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவருமான வைத்தியநாதன் மின்துறை ஊழியர்களை கையும் களவுமாக பிடித்து உடனடியாக இந்த மீட்டரை இங்கிருந்து அப்புறப்படுத்த வேண்டும் என எச்சரிக்கை விடுத்தார். இதனையடுத்து மின்துறை சார்பில் கொண்டுவரப்பட்ட அனைத்து ஸ்மார்ட் மீட்டர்களையும் சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் பறிமுதல் செய்து ஏற்கனவே பொருத்தப்பட்ட மீட்டர்களை அப்புறப்படுத்தும் வரை இதை கொடுக்க மாட்டோம் என எடுத்து சென்றதால் பரபரப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து மின்துறை செயல்பாட்டை கண்டித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். மின்துறை ஊழியர்களும் விரைவில் பொருத்தப்பட்ட மீட்டர்களை எடுத்து செல்வதாக கூறியதை அடுத்து காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவர் வைத்தியநாதன் மற்றும் அவரது ஆதரவாளர்கள் அங்கிருந்து சென்றனர். லாஸ்பேட்டை தொகுதி எதிர்க்கட்சி தொகுதி என்பதால் சோதனை எலியாக புதுச்சேரி அரசு பயன்படுத்துகிறதா? இந்த ஸ்மார்ட் மீட்டரை மின்துறை அமைச்சர் அல்லது முதலமைச்சர் தொகுதியில் பொருத்தாதது ஏன் என்றும் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவர் வைத்தியநாதன் கேள்வி எழுப்பியுள்ளார்.
மின்துறையே, மின்துறையே, மீட்டரை வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு, மீட்டரை வாபஸ் வாங்கு.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், சுமார் அதானிக்கு விலை போகும்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். அதானிக்கு விலை போகும்.
பிஜேபி அரசு, என்ஆர் அரசு, கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
பிஜேபி அரசு, என்ஆர் அரசு, கண்டிக்கின்றோம்.
தனியார் மயம் ஆக்காதே,
அவங்க எந்த மீட்டர் நாங்க வேணாம்னு சொன்னோமோ, எது போராட்டம் பண்ணி இது வந்தா பொதுமக்களுக்கு பாதிப்பு ஏற்படும் சொன்னோமோ அந்த மீட்டரை அவங்க பிக்ஸ் பண்ணிருக்கிறாங்க. நாங்க வந்து ஏற்கனவே மீட்டர் பழுதாயிடுத்து, மீட்டர் எரிஞ்சு போச்சுன்னு ஏதாவது கம்ப்ளைண்ட் கொடுத்தா மீட்டர் வாங்கி கொடுங்க, அதை வாங்கி கொடுங்க, புதுசா வாங்கி கொடுங்கன்னு சொல்லி அலைய விடுவாங்க எங்களை. இப்ப கிட்டத்தட்ட விசாரிச்சேன், 7000 ரூபாய் உள்ள மீட்டரை ஃப்ரீயா வந்து பொருத்துறாங்க. எப்படிடா இது, எதனால ஃப்ரீயா பொருத்துறாங்கன்னு பார்த்தோம்னா இந்த மீட்டர் இதை வந்து அந்த வீட்டுல அந்த வீட்டுக்காருக்கு தெரியாமலே அவரு கம்ப்ளைண்ட் பண்ணது ஒரு மீட்டர், அவங்க பிக்ஸ் பண்றது 3 மீட்டர் ஸ்மார்ட் மீட்டர். அதாவது இது அவங்க உட்கார்ந்த இடத்துல ஆபரேட் பண்ற ஒரு மீட்டர். இது எப்படி ஏற்கனவே பொதுமக்கள் மின் கட்டணம் உயர்த்திட்டாங்க, பணம் கட்ட முடியலன்னு வருத்த ரொம்ப கவலையில இருக்கிறாங்க. இந்த நேரத்துல இந்த மீட்டரை பிக்ஸ் பண்ணி இந்த மீட்டர் எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது இப்ப நான் வந்து கேட்டேன். இவங்க உட்கார்ந்த இடத்துல ஆபரேட் பண்றாங்க. அதாவது இந்த பணம் கட்டலைன்னா அங்கேயே ஆஃப் பண்றாங்க. ஒரு சர்க்கரை நோயாளி, நீரிழிவு நோயாளி, ஒரு சிறுநீரக பிரச்சனை உள்ளவங்க, இந்த மாதிரி பேஷண்ட் உள்ள வீட்டுல இந்த மாதிரி பண்ணா என்ன ஆகும்? அதனால இந்த தொகுதியை நாங்க என்ன சொல்றோம்னா, நீங்க இங்க பிக்ஸ் பண்றதை நிறுத்துங்க, ஒட்டுமொத்தமா நிறுத்துங்க. அப்படி பிக்ஸ் பண்ணணும்னா மின்துறை அமைச்சர், முதலமைச்சர் அவங்க தொகுதியில பண்ணிட்டு அப்புறம் வந்து இங்க பண்ணுங்க. இந்த லாஸ்ட் பட்டன் சோதனை இல்லையா முதல்ல நீங்க பிக்ஸ் பண்றதுக்கு வன்மையா நாங்க கண்டிக்கிறோம். இதுவுமே என் தொகுதியில ஒரு வீட்டுல கூட பிக்ஸ் பண்ணக்கூடாதுன்றது நாங்க வன்மையா நாங்க கண்டிக்கிறோம். இதை வந்து ஒரு எச்சரிக்கையா நான் தெரியப்படுத்துறேன்.
சபாநாயகர் செல்வம் பிறந்த நாளை முன்னிட்டு முதலியார்பேட்டை பகுதியில் பச்சைவாழியம்மன் அறக்கட்டளை சார்பாக நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது.
சபாநாயகர் செல்வம் பிறந்த நாளையொட்டி மாநிலம் முழுவதும் அவரது ஆதரவாளர்கள் நலத்திட்ட உதவிகள், அன்னதானங்கள் வழங்கி கொண்டாடினர். அதன் ஒரு பகுதியாக முதலியார்பேட்டை தொகுதிக்குட்பட்ட அனிதா நகர் பகுதியில் பச்சைவாழி அம்மன் அறக்கட்டளை நிறுவனர் கர்ணா என்கிற மனோகர் தலைமையில் சமூக சேவகர் டாக்டர் சலீம் பாஷா முன்னிலையில் நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடினர். இந்த நிகழ்ச்சியில் சரத், செந்தில், கருணா, செல்வகுமார், சங்கர், மணிகண்டன், அருள், புகழ், விக்ரமாதித்தன், ராஜா உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரியில் நீண்ட நாட்களாக பணி முடியாமல் திறந்திருந்த வாய்க்காலில் விழுந்து கறவை மாடு உயிரிழந்துள்ளது. மேலும் வாய்க்கால் பணியை விரைந்து முடித்து அதனை மூட வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
புதுச்சேரி கொம்பாக்கம் பகுதியை சேர்ந்தவர் முத்துவேல். இவர் 5 கறவை மாடுகள் வைத்து பால் கறந்து வியாபாரம் செய்து வருகிறார். இந்த நிலையில் நேற்று வழக்கம் போல் மாடுகள் மேய்ச்சலுக்கு பிறகு அவைகளை வீட்டருகே உள்ள கொட்டகையில் இரவு கட்டிவிட்டு சென்றுள்ளார். பின்னர் காலை வந்து பார்த்தபோது ஒரு கறவை மாடு கட்டை அவிழ்த்து கொண்டு வெளியே சென்றுள்ளது. இதனைத் தொடர்ந்து முத்துவேல் மாட்டை தேடிக்கொண்டு சென்றபோது வில்லியனூர் ஒதியம்பட்டு சாலையில் மூடப்படாமல் இருந்த வாய்க்காலில் விழுந்து மாடு உயிரிழந்து காணப்பட்டது. மேலும் கடந்த 6 மாதங்களாக வாய்க்கால் பணி முடிக்காமல் உள்ளதால் அதனை மூடாமல் வைத்துள்ளதாகவும், இதனால் சிறுவர்கள் யாராவது தெரியாமல் உள்ளே விழுந்தால் உயிர் சேதம் ஏற்படும் அபாயம் உள்ளதால் அரசு விரைந்து வாய்க்கால் பணியை முடித்து அதனை மூட வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இது இழந்த இழப்பு வந்து என் வாழ்க்கையில் வந்து ஒரு பெரிய இழப்பு. இதை வச்சு தான் என் வாழ்க்கையிலுக்கு டெய்லி சாப்பாடு எல்லாமே இதால் தான். எனக்கு வாழ்வாதாரமே இந்த மாடுங்க தான். நீங்கள் இந்த இடத்துல இந்த மாடு என்னை கேட்டாலே மாடு வச்சுன்னு இருப்பாரா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அந்த மாதிரி எனக்கு இது ஒரு பேர் கொடுத்த பொருளுங்க. இதை நான் இழந்ததுனால எனக்கு ரொம்பவும் மன கஷ்டமாக இருக்குது. என்னால் இன்னும் என்ன எதை வச்சு பழைக்கிறது தெரியாமல் கஷ்டப்பட்டு இருக்கிறேன். அரசாங்கம் தான் எனக்கு ஒரு நல்ல முடிவு சொல்லணும்.
டெல்லி கார் குண்டுவெடிப்பு சம்பவம் மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதாக சமூக சேவகர் சார்லஸ் மார்டின் தெரிவித்துள்ளார்.
டெல்லி குண்டுவெடிப்பு சம்பவத்தில் உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் சமூக சேவகர் சார்லஸ் மார்டின் தலைமையில் மெழுகுவர்த்தி ஊர்வலம் நடைபெற்றது. அண்ணா சிலையில் தொடங்கிய மெழுகுவர்த்தி ஊர்வலத்தில் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன், தேசிய மக்கள் மன்ற தலைவர் ரீகன் ஜான்குமார் உள்ளிட்ட 300க்கும் மேற்பட்டோர் Puducherry stands with Delhi, Delhi car வெடிப்பில் உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலி போன்ற பதாகைகளை ஏந்தி பங்கேற்றனர். அண்ணா சாலை, நேரு வீதி, மிஷின் வீதி வழியாக 2 கிலோமீட்டர் தூரம் சென்ற பேரணி தூய ஜென்மராகினி அன்னை பேராலயம் அருகே நிறைவு பெற்றது. தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த சமூக சேவகர் சார்லஸ் மார்டின், டெல்லியில் நடைபெற்ற கார் குண்டுவெடிப்பு விபத்தில் 13 பேர் உயிரிழந்துள்ளனர். 25 பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளது மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதாகவும், ஏற்கனவே வெடிகுண்டு தயாரிப்பதற்கான 2900 கிலோ வேதிப்பொருட்களை காவல்துறையினர் பறிமுதல் செய்ததன் காரணமாகவே இந்த அசம்பாவிதம் நடைபெற்றுள்ளது. இந்த விஷயத்தில் ஒரு இந்தியராக அனைவரும் உயிரிழந்தவர்களுக்கு இரங்கல் தெரிவிக்க வேண்டும். அதன் காரணமாக இந்த மெழுகுவர்த்தி ஊர்வலத்தை தேசிய மக்கள் மன்றம் சார்பில் நடத்தியதாக தெரிவித்தார். முன்பு இருந்ததை விட தற்பொழுது தீவிரவாதம், குண்டு வெடிப்பு சம்பவங்கள் குறைந்துள்ளது. இது ஒரு எதிர்பாராத நிகழ்வு என கூறிய அவர், இதில் பிரதமரும் உள்துறை அமைச்சரும் உரிய நடவடிக்கை எடுப்பார்கள் என நம்புவதாக தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், உலகம் முழுவதும் பல நாடுகளில் இதுபோன்ற தீவிரவாத செயல்கள் நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கிறது. ராணுவ வீரர்களாக இருக்கட்டும், நிபுணர்களாக இருக்கட்டும், இதனை எதிர்த்து தொடர்ந்து போராடி கொண்டுதான் இருக்கிறார்கள். அவர்கள் சரியாக பணியாற்றியதால் தான் வெடிகுண்டை முன்கூட்டியே கண்டுபிடித்துள்ளனர். அதன் விளைவாகவே பெரிய பாதிப்பு தடுக்கப்பட்டு அதன் எதிர்வினையாக இந்த சம்பவம் அரங்கேறி உள்ளதாக கூறப்படுகிறது என தெரிவித்தார்.
பணிபுரிந்த பாதுகாவலருக்கு சம்பளம் வழங்காததால் காரை ஏலம் விட நீதிமன்றம் உத்தரவிட்டதன் அடிப்படையில் பாசிக் அலுவலகத்தில் நோட்டீஸ் ஒட்டப்பட்டுள்ளது.
புதுச்சேரி தட்டாஞ்சாவடி ஒழுங்குமுறை விற்பனை கூடம் அருகே பாசிக் தலைமை அலுவலகம் உள்ளது. இங்கு 2017, 2018 ஆண்டில் தனியார் செக்யூரிட்டி நிறுவனத்தை சேர்ந்தவர்கள் பணிபுரிந்தனர். இந்த நிலையில் இவர்களுக்கு சம்பளம் வழங்கப்படவில்லை. மொத்தம் 27.33 லட்சம் ரூபாய் வழங்கப்படவில்லை என கூறப்படுகிறது. இதனையடுத்து தனியார் செக்யூரிட்டி நிறுவன பொது மேலாளர் புதுச்சேரி மாவட்ட நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். வழக்கை நீதிமன்றம் விசாரித்து 6% வட்டியுடன் வழக்கு செலவு தொகையை சேர்த்து செலுத்திட நிர்வாகத்திற்கு உத்தரவிட்டது. அதன் பிறகு சம்பள தொகையை செலுத்தாததால் நீதிமன்றத்தில் நிறைவேற்றல் மனு தாக்கல் செய்யப்பட்டது. மனுவை விசாரித்த நீதிபதி நோட்டீஸ் அனுப்ப உத்தரவிட்டார். அதன் பிறகும் தொகையை செலுத்தாததால் பாசிக் அலுவலக காரை ஏலம் விட்டு அதன் மூலம் கிடைக்கும் தொகையை வழக்கு தாக்கல் செய்தவர்களுக்கு செலுத்த நீதிபதி உத்தரவிட்டார். இதனையடுத்து நீதிமன்ற ஊழியர்கள் பாசிக் காரை ஏலம் விடுவதற்கான ஏல நோட்டீஸை பாசிக் அலுவலகத்தில் ஒட்டினர். ஏலம் விடப்பட உள்ள காரின் மதிப்பு 8 லட்சம் ரூபாய் எனவும் வரும் 4ஆம் தேதி ஏலம் நடைபெறும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
லண்டனில் சிஸ்டம் இன்ஜினியர் வேலை வாங்கி தருவதாக கூறி புதுச்சேரி பெண்ணிடம் 36 லட்சம் ரூபாய் மோசடி செய்த நைஜீரியா வாலிபருக்கு 3 ஆண்டு கடுங்காவல் தண்டனையும் பாதிக்கப்பட்ட பெண்ணிற்கு 10 லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும் எனவும் புதுச்சேரி நீதிமன்றம் பரபரப்பு தீர்ப்பு வழங்கியுள்ளது.
புதுச்சேரியை சேர்ந்த பட்டதாரி பெண்ணை கடந்த 2022ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 17ஆம் தேதி மொபைல் போனில் தொடர்பு கொண்ட மர்ம நபர் இந்தியாவிற்கான பிரிட்டிஷ் தூதரக துணை உயர் கமிஷனர் எனவும் லண்டனில் சிஸ்டம் என்ஜினியர் வேலை இருப்பதாகவும் 36 லட்சம் ரூபாய் பணம் கட்டினால் வேலை கிடைக்கும் என்று கூறியுள்ளார். மேலும் பட்டதாரி பெண்ணை நம்ப வைக்க சில ஆவணங்களை அந்த பெண்ணிற்கு இமெயில் மூலம் அனுப்பியுள்ளார். அதனை பார்த்து நம்பிக்கை கொண்ட அந்த பெண் செல்போனில் பேசிய நபர் கேட்ட 36 லட்சம் ரூபாயை 3 வங்கி கணக்குகளில் இருந்து பல்வேறு தவணைகளாக அனுப்பியுள்ளார். அதன் பிறகும் மர்ம நபர் தொடர்ந்து பணம் கேட்க சந்தேகமடைந்த பெண் புதுச்சேரி CBCID காவல் நிலையத்தில் புகார் அளித்ததன் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினர். இதில் பெங்களூருவில் வாடகை வீட்டில் தங்கியிருந்த நைஜீரியா நாட்டை சேர்ந்த 28 வயதான ரூபன் குட் நியூஸ் மற்றும் உகாண்டா நாட்டை சேர்ந்த 25 வயதான நெமிலி புராசி, பெங்களூருவை சேர்ந்த ராஜேஷ் ஆகிய 3 பேரை கைது செய்து சிறையில் அடைத்தனர். தொடர்ந்து மூவர் மீதும் புதுச்சேரி தலைமை குற்றவியல் நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணை நடைபெற்று வந்தது.
அரசு தரப்பில் அரசு உதவி வழக்கறிஞர் லோகேஸ்வரன் ஆஜரான நிலையில் வழக்கை விசாரித்த நீதிபதி யஷ்வந்த் ராவ் இங்கர்சல் அதிரடியாக தீர்ப்பு வழங்கியுள்ளார். அதில் நைஜீரியாவை சேர்ந்த ரூபன் குட் நியூஸ் மீது ஆள் மாறாட்டம் செய்தது, மோசடி, போலி ஆவணங்கள் தயாரித்தல், விசா காலம் முடிந்தும் போதிய ஆவணமின்றி இந்தியாவில் தங்கியிருந்தது, போலி பாஸ்போர்ட் வைத்திருந்தது ஆகிய 6 குற்றங்கள் நிரூபிக்கப்பட்டதால் அவருக்கு தலா 3 ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனை மற்றும் 32,000 ரூபாய் அபராதம் விதித்து தீர்ப்பு கூறினார். மேலும் சிறை தண்டனைகளை ஏக காலத்தில் அனுபவிக்கவும் பாதிக்கப்பட்ட பெண்ணிற்கு 10 லட்சம் ரூபாயை 3 மாதத்தில் வழங்க வேண்டும் என்றும், தவறினால் அவர் மீது காவல்துறையினர் சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் தண்டனை காலம் முடிந்த பின் அவரை சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மூலம் நைஜீரியாவிற்கு நாடு கடத்த உத்தரவிட்டார். மேலும் இவ்வழக்கில் சம்பந்தப்பட்ட மற்ற இருவர் மீதான குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்படாததால் இருவரையும் விடுதலை செய்து உத்தரவிட்டார். மேலும் உகாண்டாவை சேர்ந்த நெமிலி புராசிக்கு விசா காலம் முடிந்துவிட்டதால் அவரை சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மூலம் உகாண்டாவிற்கு நாடு கடத்த உத்தரவிடப்பட்டது.
புதுச்சேரி காரைக்கால் மருத்துவர் நாவிதர் மரபினர்கள் சங்கத்தின் சார்பில் ஆலோசனை நடைபெற்றது.
மருத்துவர் நாவிதர் மரபினர்கள் சங்கத்தின் சார்பில் வில்லியனூர் நாவிதர் மடத்தில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. ஆலோசனை கூட்டத்திற்கு புதுச்சேரி காரைக்கால் சிகை அலங்கார நிலைய உரிமையாளர் நலச்சங்க தலைவர் ராஜா, கௌரவ தலைவர் சேகர், செயலாளர் அருண்குமார், பொருளாளர் ராஜசேகரன், துணைத் தலைவர் மாரிமுத்து, துணை செயலாளர்கள் ஆனந்தகுமார், சதீஷ், செய்தி தொடர்பாளர் பிரபாகரன், நாவிதர் குல மரபினர்கள் தலைவர் காசிநாதன், கௌரவ தலைவர் கலியபெருமாள், செயலாளர் தரணி செல்வம், பொருளாளர் தணிகாசலம், துணைத் தலைவர் பிரபாகரன், குணசேகரன், சரவணன், துணை செயலாளர்கள் கோபிநாதன், ஆறுமுகம், செய்தி தொடர்பாளர் முருகன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து நடைபெற்ற பத்திரிகையாளர் சந்திப்பில் புதுச்சேரி காரைக்கால் மருத்துவர் நாவிதர் மரபினர்கள் தலைமை சங்கத்தின் பொதுக்குழு ஜூலை 1ஆம் தேதி புதுச்சேரி வெங்கடா நகரில் அமைந்துள்ள தமிழ்ச்சங்கத்தில் கூட்டப்பட்டது. சங்கத்தின் முதற்கட்ட நடவடிக்கையாக முதலமைச்சர் ரங்கசாமியை சந்தித்து சமீப காலமாக புதுவையில் கார்ப்பரேட் நிறுவனங்களின் விலைப்பட்டியலால் பாரம்பரிய சிகை அலங்காரம் செய்யும் தொழிலாளர்கள் பெரிதும் பாதிக்கப்படுகிறார்கள். தாங்கள் தக்க நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம் என்று கோரிக்கை விடுத்தோம். அதனைத் தொடர்ந்து காப்பீட்டு நிறுவனங்களுக்கு நேரடியாக சென்று விலைப்பட்டியலை அகற்றுமாறு கோரிக்கை வைத்தோம். மேலும் சில கார்ப்பரேட் நிறுவனங்கள் விலைப்பட்டியலை அகற்றாத சூழ்நிலையில் அடுத்த கட்ட நடவடிக்கையாக மீண்டும் ஒருமுறை நேரில் சென்று விலைப்பட்டியலில் கருப்பு வண்ணங்கள் பூசப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்வதாக தெரிவித்தனர். அடுத்தபடியாக கிராம மற்றும் நகர்ப்புறங்களில் இருக்கின்ற இந்த சமுதாயத்தை சேர்ந்த மக்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் தலைமை சங்கம் தலையிட்டு சுமூகமான முடிவு எடுத்துவிடும் என்றும், அடுத்த கட்டமாக புதுவையிலேயே பெரிய இரண்டாவது மாநாடு மருத்துவர் மற்றும் நாவிதர் குல இரண்டாவது மாநாடு விரைவில் நடைபெறும். இந்த சங்கம் தொடர்ந்து அரசிடம் இந்த சமுதாயத்தை சார்ந்த மாணவ மாணவிகளுக்கு ஸ்காலர்ஷிப், கல்வி மற்றும் வேலை வாய்ப்புக்காக தொடர்ந்து குரல் கொடுக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டது.
புதுச்சேரி காரைக்கால் சிகையலங்கார நிலைய உரிமையாளர்கள் நலச்சங்கமும் கடந்த 1/7/2010 25 1/7/2025 தமிழ்ச் சங்கத்தில் இப்பொதுக்குழு ஆரம்பித்து சிறப்பான முறையில் புதிய நிர்வாகிகளை தேர்ந்தெடுத்து அடுத்த கட்டமாக நமது புதுச்சேரி முதலமைச்சர்களை சந்தித்து எங்களுடைய சமுதாய மக்களுடைய கோரிக்கையை வலியுறுத்தினோம். அடுத்த கட்டமாக இங்கே சலூன் கார்பரேட் கம்பெனிகளுடைய சர்வாதிகார போக்கை கண்டித்து நாங்கள் அதை அந்நிறுவனங்களுக்கு ஒரு சுற்றறிக்கை கொடுத்தோம். அதில் பார்த்தோம் என்றால் ஏர் கட்டிங் 99 ரூபா என்றும் ஷேவிங் 49 ரூபா என்றும் அந்த விலை பலகைகளை, கட்டண பலகைகளை அகற்றுமாறு நாங்கள் எங்களுடைய கோரிக்கையை வைத்தோம். அந்த கோரிக்கைகளை அவர்கள் ஏற்று அந்த கட்டண பெட்டிகளை ஒரு சில நிறுவனங்கள் அகற்றிவிட்டன. மீதம் இருக்கின்ற நிறுவனங்கள் கட்டண பலகைகளை எடுக்கவில்லை. அதனுடைய அடுத்த கட்டமாக நாங்கள் என்ன முயற்சி எடுக்கிறோம் என்றால் கட்டண பலகைகளுக்கு ஒரு கருப்பு மை அச்சிடுவது என்று நாங்கள் முடிவெடுத்துள்ளோம்.
ஃபீட்பேக் ஃபவுண்டேஷன் சார்பில் தூய்மை பணியாளர்களுக்கான சிறப்பு மருத்துவ முகாம் நடைபெற்றது.
புதுச்சேரி உள்ளாட்சித்துறை மற்றும் புதுச்சேரி நகராட்சியின் தலைமையில் கோத்ரேஜ் நுகர்வோர் தயாரிப்புகள் லிமிடெடின் சமூக பொறுப்புணர்வு ஆதரவுடன் குடிமக்களின் ஈடுபாடு மற்றும் முழுமையான கழிவு மேலாண்மை தீர்வுகள் மூலம் குப்பை கிடங்கின் சுமையை குறைக்க ஃபீட்பேக் ஃபவுண்டேஷன் ஒருங்கிணைந்த திடக்கழிவு மேலாண்மை திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. இதன் ஒரு பகுதியாக தூய்மை பணியாளர்களின் உடல் நலத்தை கருத்தில் கொண்டு பாண்டிச்சேரி இன்ஸ்டிடியூட் மெடிக்கல் சயின்ஸ் உறுதுணையுடன் தூய்மை பணியாளர்களுக்கான சிறப்பு மருத்துவ முகாம் நடைபெற்றது. இதில் பொது மருத்துவம், கண் மருத்துவம், பல் மருத்துவம் மற்றும் எலும்பு மருத்துவம் சார்ந்த மருத்துவ வல்லுநர்கள் கலந்து கொண்டு சுமார் 150 தூய்மை பணியாளர்கள் கலந்து கொண்டு மருத்துவர்களின் அறிவுரைகளையும் சிகிச்சையும் இலவசமாக மருந்து மாத்திரைகளை பெற்று மகிழ்ச்சியுடன் சென்றனர். தூய்மை பணியாளர்கள் இதுபோன்ற மருத்துவ முகாம்கள் அடிக்கடி நடத்தினால் சிறப்பாக இருக்கும் என தெரிவித்தனர்.
15 ஆண்டு காலம் தினக்கூலியாக பணிபுரிந்து வரும் கிராம பஞ்சாயத்து ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய துணைநிலை ஆளுநர் அரசாணை வெளியிட வேண்டும் என வலியுறுத்தி ஊழியர்கள் தங்களது குடும்பத்துடன் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
2011ஆம் ஆண்டு முதல் கடந்த 15 ஆண்டுகளாக தினக்கூலி ஊழியர்களாக பணிபுரிந்து வரும் 196 கிராம பஞ்சாயத்து ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என வலியுறுத்தி ஊழியர்கள் பலகட்ட போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். மேலும் அரசு இதன் மீது எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை.
இந்த நிலையில் 15 ஆண்டுகளாக பணிபுரியும் கிராம பஞ்சாயத்து ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய துணைநிலை ஆளுநர் அரசாணை வெளியிட வேண்டுமென வலியுறுத்தி இன்று ஒரு நாள் குடும்பத்துடன் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஊழியர் சங்க தலைவர் காத்தவராயன் தலைமையில் சட்டமன்றம் அருகே நடைபெற்ற உண்ணாவிரத போராட்டத்தில் ஊழியர்கள் தங்களது குடும்பத்துடன் திரளாக கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர். தொடர்ந்து பல கட்ட போராட்டங்களை நடத்தி வரும் ஊழியர்களுக்கு ஆதரவாக திமுக மாநில அமைப்பாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா போராட்டத்தில் பங்கேற்று ஊழியர்களுக்கு ஆதரவு தெரிவித்தார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த திமுக மாநில அமைப்பாளர் சிவா, 15 ஆண்டுகளாக பணிபுரியும் கிராம பஞ்சாயத்து ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என நீதிமன்றம் உத்தரவிட்ட நிலையிலும் அவர்களை பணி நிரந்தரம் செய்யாமல் காலம் கடத்துவது கண்டிக்கத்தக்கது. எனவே உடனடியாக 196 ஊழியர்களையும் பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என அவர் கேட்டுக்கொண்டார்.
பார்த்தீங்கன்னா 3 வருஷம் போராடி 30 நாள் பண்ணியிருக்கோம். ஏன் செய்யணும்னு சொன்னா நம்மளுடைய கோரிக்கையை நம்ம எதை நோக்கி செல்றோமோ, நான் எல்லா பூமியையும் பார்த்தேன். மானூர்ல இருந்து பரவாயில்ல நல்லா வந்துருக்கீங்க. வராங்க. இந்த வில்லியனூர்ல வராங்க பாரு, மோசமான மண்டலமான செஞ்சிருக்காங்க. இல்ல இப்போ வந்து இப்ப செய்யணும்னு சொன்னீங்க. ஏன் இன்னொரு நாள் 15 வருஷம் இதுவும் வேற.
நெல்லித்தோப்பு தொகுதியில் சிமெண்ட் கான்கிரீட் சாலை மற்றும் வாய்க்கால் அமைக்கும் பணியினை சட்டமன்ற உறுப்பினர் விவிலியன் ரிச்சர்ட் தொடங்கி வைத்தார்.
புதுச்சேரி நெல்லித்தோப்பு தொகுதி பிள்ளையார் கோவில் வீதியில் உள்ள விடுபட்ட பகுதிகளுக்கு சிமெண்ட் கான்கிரீட் சாலை மற்றும் வாய்க்கால் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை நடைபெற்றது. 2024-2025 ஆண்டு சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் 21,75,426 ரூபாய் திட்ட மதிப்பீட்டில் நெல்லித்தோப்பு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் விவிலியன் ரிச்சர்ட் தலைமையில் பூமி பூஜை செய்து பணி ஆரம்பிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் புதுச்சேரி நகராட்சி ஆணையர் கந்தசாமி, செயற்பொறியாளர் சிவபாலன், உதவி பொறியாளர் பழனிராஜா, இளநிலை பொறியாளர் சாம்பசிவம் மற்றும் அதிகாரிகள், ஊர் முக்கிய பிரமுகர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். நுகர்வோரின் அனுமதியின்றி எதிர்க்கட்சி தொகுதிகளில் உள்ள வீடுகளில் ஸ்மார்ட் மீட்டர் எதிர்க்கட்சி தொகுதி சோதனை எலியா என காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவர் வைத்தியநாதன் கேள்வி.
லண்டனில் வேலை வாங்கி தருவதாக கூறி புதுச்சேரி பெண்ணிடம் 36 லட்சம் ரூபாய் மோசடி செய்த வழக்கு நைஜீரியா வாலிபருக்கு தண்டனை விதித்து புதுச்சேரி நீதிமன்றம் பரபரப்பு தீர்ப்பு. 15 ஆண்டுகள் தினக்கூலியாக பணிபுரிந்து வரும் கிராம பஞ்சாயத்து ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய ஆளுநர் அரசாணை வெளியிட வேண்டும். ஊழியர்கள் குடும்பத்துடன் உண்ணாவிரத போராட்டம். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றது. உங்களிடமிருந்து விடைபெறுவது ஜானகி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சியின் சமூக வலைதளத்தை பின்பற்றவும். நன்றி, வணக்கம்.